Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம ஆசிரியருக்கான ஒரு செய்தி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த செய்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு டெட் எக்ஸாம் எழுத தேவையில்லை, பழைய நடைமுறையை பயன்படுத்தி அனைத்து பதவி உயர்வுகளும் வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. பதவி உயர்வுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெட் அவசியம் சொல்லிட்டு பதவி உயர்வு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இதனால் வந்து பல கோரிக்கைகளை வச்சும் முன்னிறுத்தியும் இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, போராட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த டெட்டு வந்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் பதவி உயர்வு வந்து பெற முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்துச்சு. இப்போ அந்த நிலை வந்து மாறி கோர்ட் கேஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு டெட் எக்ஸாம் எழுத தேவையில்லை, பழைய நடைமுறையே பயன்படுத்தி அனைத்து பதவி உயர்வுகளும் வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டு அப்டேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம். ஸோ இந்த ஒரு செய்தி குறிப்பு கொடுக்கணும் அப்படின்னு வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.